ஒரு நாள் நண்பர்கிட்ட வழக்கமாக சந்திக்கிற பூங்காவில் உட்கார்ந்து பேசிகிட்டு இருந்தேன். அப்போது அவர் கொஞ்சம் விரக்தியாக பேசினார். பணங்காசுக்கு தாங்க இன்னைக்கு மதிப்பு இருக்குது, மனுஷனுக்கு கால் செருப்புக்கு கிடைக்கிற மரியாதை கூட இல்லைங்க அப்படின்னு அப்போ சொன்னார். மனுஷன் ஏதோ பிரச்சனையில் கவலையில் சிக்கியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. அவராக சொல்கிற வரைக்கும் நாம் கேட்கறது நாகரிகம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அவரோட பேச்சை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணினேன். நீங்கள் சொன்னீங்களே பணங்காசுக்கு தான் மரியாதை, மனுஷனுக்கு கால் செருப்புக்கு கிடைக்கிற மரியாதை கூட கிடைக்க மாட்டேங்குதுன்னு, அது பற்றிய கதை இருக்குது ஒன்று தெரியுமா அப்படின்னு கேட்டேன். உதட்ட பிதுக்குன்னு அவர் எனக்கு தெரியாதுன்ட்டார். நானும் எனக்கு தெரிஞ்ச ஒரு கதையை அவர்கிட்ட சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு ஊரில் அரசியல்வாதி ஒருத்தர் இருந்தார். அரசியல்வாதினாலே பணக்காரராக தானே இருப்பார். அதனால் அவருக்கு ஊரில் தனி மரியாதை உண்டு. ஒரு நாள் அவர் வாக்கிங் போயிட்டு வரும்போது அவருடைய செருப்பு அறுந்து போயிடுச்சு. அந்த செருப்பை கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அவர் கொஞ்சம் வெட்கம். சுற்றி சுற்றி பார்த்தாரு. பக்கத்தில் ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டுக்கு போனார். அவர் வர்றதை வீட்டுக்குள்ளே இருந்து பார்த்த அந்த வீட்டுக்காரரு வெளியில் வந்து வாங்க வாங்க ஐயா அப்படின்னு பலமாக வரவேற்றார். நம்ம ஆள் வாசல்லே நின்னார். ஒன்றுமில்லை, என்னோட செருப்பு அறுந்து போச்சு, அதை இங்கே விட்டுட்டு போகிறேன், வீட்டுக்கு போய் ஆள் அனுப்பி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஐயா, இந்த ஊரில் பெரிய பணக்காரர் நீங்கள், உங்களோட செருப்பை என் வீட்டு வாசலில் போட்டு வைக்கிறது மரியாதையாக இருக்காது, இதனால் அதை நான் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்கிறேன் ஐயா, நீங்கள் எப்போ வேணாலும் ஆள் அனுப்பி எடுத்துங்க அப்படின்னு அந்த வீட்டுக்காரர் சொன்னார். அந்த பணக்காரரும் செருப்பை விட்டுட்டு போய் பல நாள் ஆனது. ஆனால் அதை எடுக்கிறதுக்கு எந்த ஆளும் வரல. ஒரு நாள் அந்த பணக்காரர் திடீர்னு இறந்து போயிட்டார். சடலத்தை சுடுகாட்டுக்கு தெருவழியாக எடுத்துட்டு போனாங்க. அந்த பணக்காரர் அறுந்த செருப்பை விட்டுட்டு போன வீட்டுக்கிட்ட சடலம் போன போது பலமாக மழை பெஞ்சது. விடாமல் பெஞ்ச மழையால் இந்த சடலத்தை தொடர்ந்து தூக்கிட்டு போக முடியல. இதனால இந்த சடலத்தை எடுத்துட்டு போனவங்க வாசல்ல வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அந்த வீட்டுக்காரரை பார்த்து, ஐயா மழை அதிகமாக இருக்கு, ஐயா உடம்பு ரொம்ப நனையுது, கொஞ்ச நாழி உங்கள் வீட்டு திண்ணையில் இறக்கி வச்சுட்டு மழை நின்ன பிறகு எடுத்துட்டு போகிறோம்னு சொன்னாங்க. அந்த வீட்டுக்காரருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. பிஞ்ச செருப்பு மாதிரி இந்த பணத்தையும் எங்கள் வீட்டு வாசலில் வச்சுட்டு போகலான்னு நினைக்கிறீங்களா? என்னை என்ன கேனையன்னு நினச்சிக்கிட்டீங்களா? உடனே இந்த இடத்த காலி பண்ணுங்கன்னு அந்த வீட்டுக்காரர் சத்தம் போட்டார் அப்படின்னு சொல்லி முடித்தார். இதை கேட்ட நண்பர் விழுந்து விழுந்து சிரித்தார். அப்புறம் நண்பர் சொல்ல தொடங்கினாரு, எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, என் பேரில் ஒரு வீடு இருக்குது, எனக்கு ஒரு மகனும் மகளும் இருக்காங்க, ஏகப்பட்ட வியாதியோட உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த நிலையில என்னோட மருமக கட்டாயத்தால் என் பையன் வீட்டை என் பேருக்கு எழுதி வைக்க சொல்கிறான். அதை கேட்டுக்கிட்டு என்னோட மனைவியும் நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே இந்த வீட்டை எழுதி வச்சிருக்கிறது நல்லது தானே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. எனக்கு இப்போ வீட்டை யார் பேருக்கு எழுதி வைக்க விருப்பம் இல்லை. என் பேரில் இருக்கிற ஒரே சொத்து இதுதான். அதோடு இல்லாமல் அப்படி மகனுக்கு எழுதி வச்சிட்ட பிறகு என்னையும் என் மனைவியும் மருமக சரியாக கவனிச்சுக்குவாளான்னு கூட தெரியல. அதோட மாப்பிள்ளையும் என் பொண்ணும் என்ன நினைப்பாங்களோன்னு தெரியல. இதை என் மனைவி கிட்ட சொன்னேன். அதுக்கு அவ சொல்றா, பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்து நம்ம மகளை ஐம்பது பவுன் நகை போட்டு கட்டி கொடுத்துருக்கோம். தோட்டம் துறவுன்னு ஏகப்பட்ட சொத்து மாப்பிள்ளைக்கு இருக்கு. போதா குறைக்கு துபாயில கார் கம்பெனியில வேலை பார்க்குறாரு நம்ம மாப்பிள்ளை. கை நிறைய சம்பளம் வாங்குறாரு. இதுல போய் அவரு இந்த சின்ன வீட்டுக்கு ஆசைப்படுவாரா? நம்ம மகளும் ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டா. நம்ம பையனும் மருமகளும் நம்ம சொத்து எழுதி வச்சுட்டா நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு என் மனைவி எனக்கு அட்வைஸ் பண்ணான். இதனால தான் நான் ஒரே குழப்பத்தில் இருக்கேன் சார், என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியல அப்படின்னு நண்பர் சோகமாக சொன்னார். சார், காலம் கெட்டு கிடக்கு, எந்த முடிவு எடுத்தாலும் நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவு எடுங்க அப்படின்னு நான் அட்வைஸ் பண்ணேன். இதுக்கு ஒரு கதையையும் சொன்னேன். பாருங்க, இப்படிதான் ஒரு ஊர்ல பெரியவர் பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவருக்கு ரெண்டு பையன் இருந்தாங்க. சொத்து பாக பிரிவினையில அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. ரெண்டு பேரையும் அந்த பணக்காரர் உட்கார வச்சு சமாதானப்படுத்தி சொத்துக்கு சண்டை போட்டுக்காதீங்க ரெண்டு பேரும்னு சொல்லி எல்லா சொத்தையும் ரெண்டா சமமா பிரிச்சாரு. கடைசியா ஒரு பித்தளை சொம்பு மட்டும் பாக்கி இருந்துச்சு. அதை விட்டு கொடுக்க மகன்கள் சம்மதிச்சா கூட மருமகள்கள் சம்மதிக்கல. என்ன பண்றதுன்னு புரியாம முழிச்ச அந்த பெரியவர் கடைசியா ஒரு முடிவுக்கு வந்தார். ஆறு மாசம் பெரிய பையன் வீட்டில் அந்த சொம்பு வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் அடுத்த ஆறு மாசம் சின்ன பையன் வீட்டில் அந்த சொம்பு இருக்கணும். நான் எப்போ இறந்து போறேனோ அப்போ அந்த சொம்பு யார் வீட்டில் இருக்கோ அது அவங்களுக்கே சொந்தமாயிடும், சரியான்னு கேட்டார். இந்த யோசனை மகன்களுக்கும் பிடிச்சி போச்சு, மருமகளுக்கும் சரியா தான் பட்டுது. அதனால சரின்னு சம்மதிச்சிட்டாங்க. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பெரிய பையனும் சின்ன பையனும் சொம்பை மாத்திக்கிட்டாங்க. பெரிய பையன் வீட்டில் சொம்பு இருந்தபோது திடீர்னு பெரியவர் இறந்து போயிட்டார். மயானத்துக்கு கொண்டு போய் சடலத்தை புதைக்க போறாங்க. பெரிய பையனும் சின்ன பையனும் போய் குழியை எட்டி பார்த்தாங்க. குழி அஞ்சடி ஆழம்தான் இருந்தது. குழியை பார்த்த சின்ன பையன் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டான். பெரியவன் வெட்டியானை பார்த்து கேட்டான், இந்த குழியோட ஆழம் எவ்வளோன்னு கேட்டான். அஞ்சு அடின்னு சொன்னான். இது பத்தாது, இன்னும் ரெண்டு அடி ஆழமாக தோண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து இந்தாட்ட வந்தான். இதை கேட்ட வெட்டியானும் எதுவும் பேசாம சரி தம்பின்னு சொல்லிவிட்டு அவன் குழியை தோண்ட ஆரம்பிச்சிட்டான். பெரிய பையன் தனியாக ஒதுங்கி போய் வீட்டில் இருந்த மனைவி கிட்ட ஃபோனில் பேசினான். அடியே, நீ சொன்ன மாதிரியே ரெண்டு அடி ஆழமாக வெட்ட சொல்லிட்ட. என்னை விட என் அப்பா மேலே உனக்கு தாண்டி ரொம்ப பாசம் அதிகமாக இருக்குது. குறைஞ்ச ஆழத்தில் புதைச்சா நாய் நரி ராத்திரி நேரத்தில் வந்து குழியை தோண்டி சடலத்தை தின்னுடும்னு எவ்வளோ அக்கறையாக நீ சொல்கிற. உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடின்னா. மறுமுனையில் அவனோட மனைவி சொன்னா, இதை பாருங்க, உங்கள் அப்பா மேலே எனக்கு ஒன்றும் பாசம்லாம் கிடையாது. அவர் சாகும்போது சொம்பு நம்ம வீட்டில் தங்கி போச்சு. அந்த மனுஷன்
திரும்பவும் எழுந்திரிச்சு வந்துட்டாருன்னா சொம்பு உங்கள் தம்பி வீட்டுக்கு போயிடும்.
அதனால தான் ரெண்டு அடி கூடுதலாக குழியை தோண்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னான். இந்த கதையை நான் சொன்னோடனே நண்பர் சிரித்தபடியே விடைபெற்று வீட்டுக்கு புறப்பட்டு போனார். வீட்டை மகனுக்கு எழுதி வைக்க மனைவி கட்டாயப்படுத்தினதால நண்பர் என்ன முடிவு எடுத்தாருன்னு தெரியாமல் ஒரு வாரமாக தவிச்சு போயிருந்தார். ஏன்னா நண்பர் வழக்கமாக சந்திக்கிற அந்த பொழுதுபோக்கு பூங்காவுக்கு தினமும் போயிட்டு இருக்கேன். ஒரு வாரமாக அவரை சந்திக்கவே முடியல. அன்னைக்குன்னு பார்த்து நண்பருக்கு ஒரு ஃபோனை பண்ணி ஏதாவது அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்கலாமா அப்படின்னு நினச்சேன். நல்ல வேளை நான் வந்து நினைக்கவும் அவர் நேரம் எதுக்க வரவும் சரியாக இருந்தது. உங்களுக்கு நூறு வயசு போங்க, இப்போ தான் உங்களை நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்னு சொல்லி அவரை வரவேற்று உட்கார வச்சேன். பூங்கா பலகையில் அவர் உட்கார்ந்ததுமே, சார் ஒரு வழியாக வீட்டு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. நானும் என் மனைவியும் இருக்கிற வரைக்கும் யார் பேர்லையும் வீட்டை எழுதி வைக்க போகிறதில்லன்னு ஒரு தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டேன். மனைவியும் சம்மதிச்சிட்டான்னு சொன்னார். எப்படி சார் அது, மனைவி இவ்வளோ தூரம் கட்டாயப்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க, எப்படி சமாளிச்சிங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியத்தோடு அவர்கிட்ட கேட்டேன். சார் அது ஒரு பெரிய கதை. போன வாரம் உங்களை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிற வழியில் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. நேராக என்னோட குடும்ப டாக்டரை போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போனேன். கொஞ்ச நாளைக்கெல்லாம் திடீர்னு மயங்கி கீழே விழுந்தேன். என் மனைவி பதறி குடும்ப டாக்டருக்கு ஃபோன் பண்ணால் குடும்ப டாக்டர் என்னை வந்து பரிசோதிச்சார். அவர் ஏற்கனவே எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி நான் உடம்பை அசைக்காமல் கோபா நிலையில் இருக்கிற மாதிரியே படுத்து கிடந்தேன். என் மனைவி கிட்ட டாக்டர் அப்போ சொன்னார், சார் கீழே விழுதுல தலையில் அடிபட்ட மாதிரி தெரியுது, கோமாவுக்கு போயிட்டாரு, எப்போ நினைவு திரும்பும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு ரெண்டு நாளில் கூட நினைவு திரும்பும், சில பேருக்கு ரெண்டு வருஷம் ஆனாலும் நினைவு திரும்பாது. அதனால எதுவும் சொல்ல முடியாது, வீட்லேயே நம்ம வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். மனைவி அழுது புலம்புனான். பக்கத்து அறையில் என் மகனும் மருமகனும் ஏதோ கொஞ்சம் காராசாரமாக பேசிட்டு இருக்கிறது என் காதில் விழுந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு ரெண்டு பேரும் என் மனைவி கிட்ட வந்து நின்னாங்க. மருமக சொன்னா, கொடைக்கானலுக்கு ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம், ஏற்கனவே டிக்கெட்லாம் புக் பண்ணி வச்சுட்டோம் அத்தை அப்படின்னு ஒரு பீடிகை போட்டா. அழுதுகிட்டே இருந்த என்னோட மனைவி அழுகையை நிறுத்திட்டு என் மகனை நிமிந்து பார்த்தா. ஏண்டா அவசியமா நீ இப்போ போகணுமா அப்படின்னு அவ கேட்டா. இல்லைம்மா, நானும் ஒரு வாரம் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டேன், அந்த லீவு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு தான் இவ சொன்ன மாதிரி ஒரு வாரம் போயிட்டு வந்துடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில கூட எதிர்பார்க்காம ஒய்ஃபோடு அவன் கிளம்பி போயிட்டான். நான் கீழே விழுந்து மயக்கம் அடைஞ்சு கோமாவில் விழுந்திருக்கிற தகவல் துபாயில் இருந்த மாப்பிள்ளைக்கு கிடைச்சிடுச்சு. அவருக்கு தகவல் கிடைச்ச வேகத்தில் உடனே ஊர் திரும்பி என் பொண்ணையும் அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். நான் கோமா பேஷண்ட்டாக நடிச்சதால மாப்பிள்ளைய வாங்கன்னு கூட சொல்ல முடியாமல் தவிச்சேன். மகனுக்கு இல்லாத பாசம் மருமகனுக்காவது இருக்கே அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என் மனைவி காப்பி போட்டு எடுத்துகிட்டு வந்து மாப்பிள்ளை கிட்ட நீட்டினான். மாப்பிள்ளை அப்போ இருபத்தாயிரம் பணத்தை கொடுத்து அவசர செலவுக்கு வச்சிங்கன்னு சொன்னார். இப்போ எதுக்கு மாப்பிள்ளை பணமெல்லாம் அப்படின்னுட்டு மனைவி சொன்னா. ஒரு அவசர தேவைக்கு வச்சிங்க அப்படின்னு ரொம்ப கரிசனமாக சொன்னார். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தாங்க. அப்புறமா மாப்பிள்ளை அப்போ பேச ஆரம்பிச்சார். அத்தை, இப்பெல்லாம் பொண்ணுங்களுக்கெல்லாம் சொத்துல உரிமை இருக்கு. அதனால மாமாவுக்கு பிறகு இந்த வீட்டை எப்படி பிரித்து கொடுக்கறதுன்னு ஒன்றும் நீங்கள் குழப்பம் அடைய வேண்டாம். கீழ் வீட்டை மச்சானுக்கு கொடுத்துருங்க, மேல் வீட்டை நான் எடுத்துக்கிறேன். தேவையில்லாமல் இந்த வீட்டுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னார். அட பாவி, நீயே அவ்வளோ சொத்து வச்சிருக்க, இந்த சொத்துக்கு போய் ஆசைப்படுறியே அப்படின்னுட்டு மாப்பிள்ளை சட்டையை பிடிச்சி கேட்கணும் போல எனக்கு ஆத்திரமாக வந்தது. ஆனால் முடியல. கோமாவில் படுத்து கிடந்தேன்னா எழுந்துட்டா உண்மை தெரிஞ்சிடுமேன்னுட்டு மனசுக்குள்ள குமுறுன்னு. என் மனைவி ஏதோ சொல்றதுக்கு வாயை திறந்தா. மக சொன்னா, அம்மா தம்பிக்காக நான் கீழ் வீட்டை விட்டு கொடுத்துட்டு மேல் வீட்டை எடுத்துக்கலாம்னு அத்தாங்கிட்ட நான் தான் ஐடியா கொடுத்தேன். அவரும் சரின்னுட்டாரு. மேல் வீட்டை வாடகைக்கு விட்டு அதில் கிடைக்கிற பணத்தை என் பேரில் சேவிங்ஸில் போட்டுக்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்போவும் சொல்வீங்களாம்மா மாப்பிள்ளைக்கு நல்ல மனசுன்னு, அது உண்மைதாமான்னு என் பொண்ணு மாப்பிள்ளைக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தான். இதை கேட்டதும் எனக்கு இன்னும் ஆத்திரமாக வந்துச்சு. கொஞ்ச நாளைக்கெல்லாம் மாப்பிள்ளை புறப்பட்டார். என்ன வந்ததும் வராதுமா புறப்படுறீங்களேன்னு என் மனைவி ஆதங்கமாக கேட்டா. எல்லா வேலையும் அப்படி அப்படியே போட்டு வந்திருக்காங்க, உடனே நான் துபாய்க்கு கிளம்புறேன், ஏதாவது செய்தினா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். என் பொண்ணும் வீட்டை அப்படி அப்படியே எல்லா வேலையும் போட்டு வந்திருக்கேம்மா, நான் போனாதான் மாமியே சாப்பிடுவாங்க, இல்லாட்டி பட்னியாக கிடப்பாங்கன்னு சொல்லிட்டு அவளும் மாப்பிள்ளையோட பறந்து போயிட்டான். என்னோட மகன், மருமகள், மகள், மாப்பிள்ளை இவங்க எல்லாருமே எங்கள் மேலே வச்சிருக்கிற பாசத்தோட அளவை புரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கு எங்களை விட வீட்டு மேலே தான் அதிகமாக பாசம் இருக்குதுங்கிறதும் இப்போ என் மனைவிக்கு புரிஞ்சு போயிடுச்சு. அதனால் நம்ம கோமா பேஷண்ட் வேஷத்தை கலைக்க வேண்டியதான் முடிவுக்கு வந்து எழுந்து உட்கார்ந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டேன் சார் அப்படின்னாரு நண்பர். வாங்க, நாம் அடுத்து வரும் கதையில் சந்திப்போம்.